வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் முந்திரி பருப்பில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பெரும்பாலான இந்திய இனிப்புகள் மற்றும் பாரம்பரிய தயாரிப்புகளில் அவற்றினுடைய சுவையை அதிகரிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய முக்கிய ஒரு உணவுப் பொருளாக முந்திரி பருப்புகள் இருக்குது. பலவிதமான சத்துக்களினுடைய ஆற்றல் மையமாக இருக்கக்கூடிய முந்திரி பருப்புகள் இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகில் இருக்கக்கூடிய பல பகுதிகளுமே பிரபலமாக தான் இருக்குது. பொதுவாக முந்திரி பருப்புகளை சாப்பிடுவது உடல் எடையை அதிகரிக்க செய்யும் மற்றும் தினசரி இதை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது மிகவும் அது ஆரோக்கியமான ஒரு பழக்கமே கிடையாது அப்படின்ற ஒரு கட்டுக்கதை இருக்குது. ஆனால் அதை நம்பாதீங்க. தினசரி முந்திரி பருப்புகளை நீங்கள் அளவோடு சாப்பிடும்போது பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். முந்திரி பருப்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நன்மைகளில் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கலாம், தசை மற்றும் நரம்புகளை இயல்பாக செயல்பட வச்சுக்கலாம். இதெல்லாமே சாம்பிளாக இருக்கக்கூடிய நிறைய நன்மைகள். இதனை விடவும் இன்னும் என்னென்ன மருத்துவ நன்மைகளை முந்திரி பருப்பு கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய ஹெல்த் நியூஸ் தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளே இல்லாமல் குறைக்கிறதுக்கெல்லாம் முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். கொழுப்பு மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளினுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்துறதுக்கு முந்திரி பருப்புகளில் அடங்கி இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து பெரிதும் உதவிகரமாக இருக்கு. ஸோ முந்திரி பருப்புகள் இருக்கக்கூடிய ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா வளர்ச்சிதை மாற்றத்தை வேகப்படுத்துறதுக்கும் உடலில் அளவுக்கு அதிகமாக தேங்கி இருக்கக்கூடிய வீணான கொழுப்புகளை எரிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் நமக்கு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளை குறைச்சி நமக்கு அதை ஆற்றலாக மாற்றிக்கலாம். இல்லைனா கொழுப்பை எரிச்சு கொண்டு உடல் எடையை குறைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கக்கூடியதாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய முந்திரி பருப்பு இருக்கு. மேலும் முந்திரி பருப்பை நம்ம கம்பேர் பண்ணும்போது புரதத்தினுடைய நல்ல ஆதாரமாக மற்ற உணவுகளை கம்பேர் பண்ணும்போது முந்திரி பருப்புகளை புரதம் நன்றாகவே இருக்கிறதால தினசரி சரியான அளவில் நம்ம முந்திரி பருப்பை அளவோடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஊட்டச்சத்துக்களை மட்டுமே பெற்றுக்கொண்டு உடல் எடையை வந்து குறைத்துக் கொள்ளலாம். அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள்லாம் நம்ம சாப்பிட்டு உடல் எடையை அதிகரிச்சுக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உடல் எடையை குறைச்சிக்கலாம். சருமம் பளபளப்பாக இருக்கிறதுக்கெல்லாம் முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். முந்திரி பருப்புகளில் செலினியம் சத்து அதிகமாக இருக்கு. இது விட்டமின் ஈயுடன் ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்படுது. இது தவிர முந்திரி பருப்புகள் இருக்கக்கூடிய காப்பர், தாமிரம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் சருமத்தை வந்து பளபளப்பாகிறதுக்கும் மற்றும் சருமத்தை பொலிவாக மாற்றுவதற்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ முந்திரி விதைகள் இருந்து தயாரிக்கப்படக்கூடிய முந்திரி ஆயிலில் நிறைந்திருக்கக்கூடிய செலினியம், ஜிங்க், மெக்னீசியம், இரும்புச்சத்து மற்றும் பாஸ்பரஸ் இது எல்லாமே சருமத்தை நமக்கு நலம் பெற வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதாவது சருமத்தில் வந்து சுருக்கங்கள் எதுவும் இல்லாமல் பாதுகாத்துக் கொள்ளும். முகப்பொருட்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எதுவுமே நமக்கு வந்து சருமத்தில் வந்து தொற்றுகள் எதுவுமே நமக்கு ஏற்படாது. மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை பெறுவதற்கெல்லாம் முந்திரி பருப்பை எடுத்துக்கலாம். இதனால முந்திரி பருப்பு சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்களை நீக்குவதன் மூலமாக தான் சருமத்துக்கு பளபளப்பான தோற்றத்தை தந்து சுறுசுறுப்பான ஒரு சருமமாக மாற்றி கோலோஜன் உற்பத்தியெல்லாம் மேம்படுத்தி சருமத்தில் சுருக்கம் இல்லாமல் பாதுகாத்துக் கொள்ளும், இளமையான ஒரு தோற்றத்தையுமே நமக்கு கொடுக்கும்.
ஆரோக்கியமான கண் பார்வைக்கு முந்திரி பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். முந்திரி பருப்புகள் அதிக அளவு லூடின் மற்றும் பிற முக்கிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கு. ஸோ இந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக நமக்கு கண் பார்வை வந்து கூர்மையாக தெரிய ஆரம்பிக்கும். அதாவது நம் கண்களை சேதமடையாமல் நம்ம பாதுகாத்துக்கலாம். ஆரோக்கியமான கண் பார்வையை உறுதி செய்வதால் வயதானவர்கள்லாம் தினசரி தேவையான அளவு முந்திரி பருப்புகள் எடுத்துக்கொள்வதன் மூலமாக குருட்டுத்தன்மை ஏற்படக்கூடிய அபாயத்தை குறைத்துக் கொள்ளலாம். மேலும் கண்புரை வராமல் தடுத்துக் கொள்ளலாம். மேலும் முந்திரி பருப்புகளில் காணப்படக்கூடிய ஜியாக்சாந்தின் என்று சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து கண்களில் இருக்கக்கூடிய மாகுலர் பாதிப்பிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ கண் பார்வையை வந்து நீங்கள் கூர்மைப்படுத்திக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் அதுக்கு சிகிச்சையாக கூட முந்திரி பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். ஒற்றை தலைவலிக்கு தீர்வளிக்கக்கூடியது முந்திரி பருப்பு. பொதுவாக உடல்நல பிரச்சனைகள் நிறைய ஏற்படுதுன்னா அதுக்கு நமக்கு வந்து சத்து குறைபாடு தான் வந்து காரணமாக இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது மெக்னீசியம் பற்றாக்குறை வந்து பல உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உடலில் மெக்னீசியத்தினுடைய அளவு சீராக இருக்க வேண்டும் அப்படின்னா தினசரி நம்ம சில முந்திரி பருப்புகளை சாப்பிடலாம். மெக்னீசியத்தினுடைய அளவு குறையும் போது தான் கடுமையான ஒற்றை தலைவலாம் ஏற்படும். அதனால நீங்கள் இந்த மெக்னீசியம் சத்து இருக்கக்கூடிய முந்திரி பருப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரத்த நாளங்களை இதை தளர்த்தும். அதாவது நரம்புகள் ரத்த ஓட்டத்தை சிறப்பான அளவில் பாய ஆரம்பிக்கும். நரம்புகளை இறுக்கங்கள் எல்லாத்தையுமே ஏற்படுத்தாது. ஸோ ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் பாயும் போது ஸ்ட்ரெஸ் டென்ஷன் இல்லாமல் நம்ம ரிலீஃபாக ஆரோக்கியமாக இருக்கலாம். ஒற்றை தலைவலியினுடைய அதிர்வெண் மற்றும் தீவிரத்தை நம்மளால் குறைக்கிறதுக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த முந்திரி பருப்பு உதவிகரமாக இருக்கும். பொதுவாகவே உங்களுக்கு அந்த தலைவலியெல்லாம் ஏற்படுதுன்னா நீர் சத்து பற்றாக்குறையில தலைவலி கூட ஏற்படலாம். அதனால் போதுமான தண்ணீர் குடித்துக்கொண்டு முந்திரி பருப்புகளை எடுத்துக்கொண்டீங்கன்னா தலைவலி பிரச்சனை விடுபடுவீங்க. கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கு முந்திரி பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து முந்திரி பருப்புகளை சாப்பிடும்போது கிடைக்கக்கூடிய முக்கிய நன்மைகளில் ஒன்று, இது கேன்சர் வருவதற்கான ஆபத்தை கணிசமான அளவுக்கு, அதாவது போதுமான அளவுக்கு நமக்கு வந்து குறைச்சிரும். இதனால் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களிலிருந்து விடுதலை பெறணும் அப்படின்னா முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். ஏன்னா முந்திரி பருப்புகளில் ப்ரோ ஆந்தோசைனின்ஸ் எனப்படக்கூடிய ஒரு வகை ஃப்ளவனால் இருக்குது. இது உடலில் புற்றுநோய் செல்களை வளர்ச்சியில் தடுக்கிறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்கிறதால புற்றுநோயை மீண்டும் மீண்டும் வளராமல் தடுக்கிறதுக்கும் அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்கள் வந்து மீண்டும் பரவாமல் தடுக்கிறதுக்கும் குணமுப்படுத்திக் கொள்வதற்கும் முந்திரி பருப்புகள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இது போல நிறைய நன்மைகளை பெறுவதற்கு முந்திரி பருப்புகள் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.